या नबी सलाम अलैका,
சீரத்துன் நபவியா மீலாது சிறப்பு விசேட நிகழ்ச்சி.
या नबी सलाम
தொகுத்தளிப்பவர் ஃபஸ்ஸான் ஏ நவாஸ்.
सलाम अलैका, सलावातुल्लाह अलैका, सलावातुल्लाह अलैका, या हबीब सलाम अलैका, या नबी सलाम अलैका।
நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மீலாதுன் நபி தினத்தை உலகவாழ் முஸ்லிம்கள் அனைவரும் நன்றியோடு நினைவு கூர்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமூகத்திற்கு மாத்திரம் இன்றி உலகில் உள்ள இறைவனின் சகல படைப்புகளுக்கும் அருளாகவே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நன்றியோடு நினைவு கூர்வது அவசியமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசித்து அவர்களின் வழிகாட்டலின் அடிப்படையில் இந்த உலகில் வாழ்வதற்கு நாம் முயற்சிப்போமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எப்போதும் தலைவராக இருந்து சிறந்த முன்மாதிரியாக உலகில் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை சிறந்த முறையில் கற்றுத்தந்த அறிஞராகவும் தலைவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதே போன்று அவர்கள் மிகச்சிறந்த மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த வேளையில் நன்றியோடு ஞாபகப்படுத்துவது அவசியமாகும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه.
சீரத்துன் நபவியா மீலாதுன் நபி தின சிறப்பு நிகழ்ச்சியில் அடுத்து இடம்பெறுகின்ற அம்சம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிக்கடி ஞாபகமூட்டுவதன் அவசியம் பற்றி அடுத்து பயான் இடம்பெறுகிறது. இதனை வழங்குகிறார்கள் மௌலவி ஃபாசில் அஷ்ரஃபி அவர்கள்.
அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் ஒரு திருமறை வசனத்தை இறக்குகிறான். வஅம்மா பினிஅமத்தி ஃபஹத்திஸ். வல்லுஹா என்ற சூரத்தை கடைசி ஆயத்து, வ அம்மா பினியமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். நாயகமே, உங்களுக்கு அருளிய நியமத்துகளை, உங்களுக்கு கிடைத்த நியமத்துகளை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, நமக்கு இருக்கக்கூடிய நியமத்துகள், நமக்கு அல்லாஹ்வினால் அருளப்பட்ட நியமத்துகள், இவைகளை எடுத்துச் சொல்லுவது அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டுவது, நன்றி செலுத்துவது என்று முஃபஸ்ஸிரீன்கள் இந்த வசனங்களுக்கு நிறைய வியாக்கியானங்கள் எழுதியிருக்கிறார்கள். அல்லாமா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார்கள், ததாக்கரு ததாக்கரு நியாம், நீங்கள் உங்களுக்கு கிடைத்த நியமத்துகளை எடுத்துச் சொல்லுங்கள், நீங்கள் ஞாபகித்துக் கொள்ளுங்கள், ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்ளுங்கள். அந்த நியமத்துகளை நீங்கள் பேசுவது என்ன தெரியுமா? ஃபைன்ன திக்ரஹா, அதனை நீங்கள் சொல்லுவது சுக்குருன், அல்லாஹ்வுக்கு நீங்கள் சுக்குரு செய்கிறீர்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டுகிறீர்கள் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே நமக்கு இருக்கக்கூடிய நியமத்துகளில் மாபெரும் நியமத்து அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் நமக்கு தந்தது, அல்லாஹ்வுடைய தூதரை நமக்கு அனுப்பியது, நமக்கு இஸ்லாத்தை தந்தது, அவர்கள் மூலமாக மார்க்கத்தை தீனை தந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அடிப்படையில் பார்க்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மாபெரும் நியாமத்தாக, மாபெரும் கிருபையாக நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். அவர்கள் மூலம் நம்முடைய அந்தஸ்துகள் அல்லாஹ்விடத்தில் வேறு எந்த சமுதாயத்திற்கும் கிடைக்காத அந்தஸ்துகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை கண்மணி ரசூலுல்லாஹை பார்த்து படிக்கிறார்கள். வ அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி வ அஜமலு மின்க லம் தலிதின் நிசாஉ குலிக்த முபர்ரஅம் மின் குல்லி ஐபின் கஅன்னக கத் குலிக்த கமா தஷாஉ. அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி படிக்கிறார்கள். கண்மணி ரசூலுல்லாஹை பார்த்து சொல்லுகிறார்கள், வ அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி, நாயகமே உங்களை போன்ற அழகான ஒரு மனிதனை என்னுடைய கண்ணினால் நான் பார்த்தது கிடையாது. வ அஜமலு மின்க லம் தலிதின் நிசாஉ, நாயகமே உங்களை போன்ற ஒரு மனிதரை எந்த பெண்ணும் பெற்றிருக்க முடியாது, எந்த பெண்ணும் பெற்றது கிடையாது, பெற்றிருக்க முடியாது. அதே போன்று ஹுலிக்த முபர்ராம் மின் குல்லி ஐபின், நாயகமே குறையற்று நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். உங்களை உங்களுடைய படைப்பு எந்த குறையுமே அற்றது நாயகமே. ஹுலிக்த முபர்ராம் மின் குல்லி ஐபின், எந்த குறை இல்லாமல் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். எப்படி? கண்ணக்கு கது ஹுலிக்த கமா தசாவு, நீங்கள் எப்படி நினைத்தீர்களோ அப்படியே நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் போன்றிருக்கிறது நாயகமே.
என்ற அர்த்தத்தில் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்மணி ரசூலுல்லாஹை பற்றி படித்து காட்டுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஏன் அவர்களை பற்றி படிப்பது நாம் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய நன்றி, அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய நன்றி சுக்குர் என்பதினால் அவர்கள் இப்படி எல்லாம் சொல்லி காட்டுகிறார்கள். ஐந்து நேர தொழுகை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஃபர்லாக இருக்கிறது, தொழுதே ஆக வேண்டும். அப்படியான அந்த தொழுகை, ஒரு மனிதன் அந்த தொழுகை இல்லாமல் வாழ்ந்தால் அவன் முண்டத்தை போன்று, அவனுக்கு தலை இல்லாததை போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். நீங்கள் ஹஜ் செய்யலாம், உம்ரா செய்யலாம், ஜக்காத் கொடுக்கலாம், எல்லா அமல்களையும் செய்யலாம். தொழுகையை நீங்கள் விட்டுக் கொண்டிருந்தால் நீங்கள் முண்டத்தை போன்றவர்கள் என்ற கருத்தை கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். தொழுகை அவ்வளவு முக்கியமானது. அருமை சஹாபாக்களிடத்தில் ஆக பெரும் பாவமாக கருதப்பட்டது தொழுகையை விடுவது என்று வரலாற்று நிகழ்ச்சிகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரே ஒரு தொழுகையை விட்டதற்காக வேண்டி அருமை சஹாபாக்கள் முழு நாளும் அழுத செய்திகள் இருக்கிறது. ஒரே ஒரு வக்தை விட்டதற்காக வேண்டி முழு நாளும் அழுத செய்திகள் இருக்கிறது. அந்த அளவுக்கு தொழுகை முக்கியமானது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிஅராஜுக்கு அழைக்கப்பட்டு கண்மணி ரசூலுல்லாஹ்வுடைய கையிலே பரிசாக கொடுக்கப்பட்டது அந்த தொழுகை. அந்த தொழுகை இஸ்லாத்தில் மிக முக்கியமானது. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த தொழுகையை நாம் தொழுகிறோம், அந்த தொழுகையை நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த தொழுகையில் அந்த தொழுகை எப்படி ஃபர்லோ, அந்த தொழுகைக்குள் கண்மணி ரசூலுல்லாஹ்வுடைய பெயர் வருவது ஃபர்து, அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஸலவாத்து சொல்வது ஃபர்து. அந்த ஃபர்லை விட்டுவிட்டால் எந்த தொழுகையை நாங்கள் பேணுதலாக தொழுகிறோமோ, எந்த தொழுகையை எங்களுடைய உயிரினும் மேலாக மதிக்கிறோமோ, அந்த தொழுகை பாத்தில் என்று சட்டம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு சஹாபி தோழர் கண்மணி ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், மத்தா ஜுயில்த நபியன், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எப்பொழுது நபியாக ஆக்கப்பட்டீர்கள், எப்பொழுது நபியாக எழுதப்பட்டீர்கள், எப்பொழுது நபியாக இருந்தீர்கள்? நிறைய ரிவாயத்துகள் வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், வஆதமு பைனர் ரூஹி வல் ஜஸத். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரூஹுக்கும் உடம்புக்கும் மத்தியிலே இருக்கும் போது நான் நபியாக இருந்தேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மண்ணுக்கும் தண்ணீருக்கும் மத்தியில் இருக்கும் போது நான் நபியாக இருந்தேன் என்று கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள் என்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னாலேயே அல்லாஹ்வுடைய தூதர் நபியாக இருந்திருக்கிறார்கள். இந்த செய்தி புனிதமான ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அகமது இது போன்ற நிறைய கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியத்தை பாருங்கள். அந்த நினைவை வெளிப்படுத்தும் முகமாகத்தான் மீராஜுக்கு செல்லும் போது, இஸ்ராவை மேற்கொண்டு செல்லும் போது, புனிதமான காபத்துல்லா ஷரீஃபிலே இருந்து கண்மணி ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மஸ்ஜித் அக்ஸாவுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். மஸ்ஜித் அக்ஸாவுக்கு சென்ற போது அங்கே அவர்களுடைய புராக் என்று சொல்லக்கூடிய வாகனம் கட்டப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இறக்கப்பட்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்து பார்க்கிறார்கள், அத்துணை நபிமார்களும் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இப்படி நபிமார்களுடைய கூட்டமே கண்மணி ரசூலுல்லாஹை வரவேற்பதற்காக காத்து நிற்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் உள்ளே செல்லுகிறார்கள். அத்துணை நபிமார்களுக்கும் இமாமாக நின்று தொழுகை நடத்துகிறார்கள். அத்துணை நபிமார்களுக்கும் இமாமாக இருந்து தலைமையாக நின்று தொழுகை நடத்தாட்டுகிறார்கள் என்றால் உங்கள் அத்துணை பேர்களுக்கும் உயர்ந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை அல்லாஹ் காட்டி வைக்கிறான். அத்துணை நபிமார்களுக்கும் அறிவிக்கிறான். நாளை கியாமத்து நாளையில் அத்துணை நபிமார்களும் இந்த சமுதாயத்தை கைவிட உலகத்தில் தோன்றிய அத்துணை மக்களையும் உதவி தேடும் போது, ஷஃபாஅத்து செய்யுமாறு வேண்டும் போது அத்துணை பேர்களும் கைவிட்டு விடுவார்கள். இன்றைய தினம் பயங்கரமானது, நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, அடுத்தவர்களிடத்தில் செல்லுங்கள் என்று எல்லாம் சொல்லி அனுப்பும் போது அல்லாஹ்வுடைய தூதர் மாத்திரம் நான் உங்களுக்காக வேண்டி இருக்கிறேன், வாருங்கள் உங்களுக்காக நான் ஷஃபாஅத்து செய்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சுஜூதிலே விழுந்து இந்த மக்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்வார்களாம். புகாரி ஷரீஃபிலே செய்தி வந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், லிக்குல்லி நபியின் தாவா, எல்லா நபிமார்களுக்கும் ஒரு துவா இருக்கிறது. எல்லோரும் அந்த துவாவை கேட்டு முடித்து விட்டார்கள். வைன்னி இஹ்தபஅது தஅவதி ஷஃபாஅத்தன் லி உம்மத்தி, என்னுடைய துவாவை நான் மறைத்து ஒளித்து வைத்திருக்கிறேன். ஷஃபாஅத்தன் லி உம்மத்தி, என்னுடைய சமுதாயத்துக்கு நான் கேட்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு தடவை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். கண்மணி ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அழைக்கிறார்கள். அவர்கள் பதில் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் செல்லவில்லை, அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். எல்லா தொழுகையை முடித்துவிட்டு கண்மணி ரசூலுல்லாஹ்விடத்தில் செல்லுகிறார்கள். நாயகமே, நீங்கள் அழைத்த போது நான் தொழுகையிலே இருந்தேன், நீங்கள் அழைத்த போது தொழுது கொண்டிருந்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், அல் குர்ஆன் சொல்லுகிறது, இஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூல், அல்லாஹ் ரசூலும் உங்களை அழைத்தால் நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று சொல்லவில்லையா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள். தொழுகையில் இருந்தாலும் கண்மணி ரசூல் அழைத்தால் செல்ல வேண்டும். ரபியுல் அவ்வல் மாதம், இந்த புனிதமான மாதத்திலே தான் அவர்கள் பிறந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு தடவை அருமை சஹாபாக்கள் கேட்கிறார்கள், நாயகமே, நீங்கள் திங்கட்கிழமைகளில் நோன்பு வைக்கிறீர்களே, திங்கட்கிழமை நோன்பு பிடிக்கிறீர்களே. முஸ்லிம் ஷரீஃபிலே இந்த செய்தி வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபீஹி உலித்து வ ஃபீஹி உன்சில அலைய, அந்த நாளிலே தான் நான் பிறந்தேன், இந்த உலகத்தில் பிறந்தது திங்கட்கிழமை, அதனால் நான் நோன்பு வைக்கிறேன். எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டது, குர்ஆன் இறக்கப்பட்டது திங்கட்கிழமை, அதனால் நான் நோன்பு வைக்கிறேன் என்ற இரண்டு கருத்துகளையும் கண்மணி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்த மாதம் அல்ல, பிறந்த வருடம் அல்ல, பிறந்த ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அல்லாஹ்வுடைய தூதர் நோன்பு வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நோன்பு பிடித்திருக்கிறார்கள். தன்னுடைய பிறந்த நாளை அதை நினைவுபடுத்தி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக அவர்கள் நோன்பு வைத்தார்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ஹதீஸ். கண்ணியத்திற்குரியவர்களே, பேசுவதற்கு நேரம் இடம் கொடுக்காது, நிறைய செய்திகள் இருக்கிறது. எனவே இமாம்கள் சொல்லுவார்கள், நீங்கள் கண்மணி ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த தினத்தில் இஸ்லாத்துக்கு மாற்றமில்லாத முறையில் ஏதாவது உங்களால் செய்ய முடியுமாக இருந்தால், நீங்கள் செய்தால் அது இஸ்லாத்துக்கு உட்பட்டதாக இருந்தால் நன்மை இருக்கிறது என்று சொல்லுவார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அதனால் தான் நிறைய நாம் பார்க்கிறோம், கண்மணி ரசூலுல்லாஹ் பிறந்த தினத்தில் நோன்பு வைப்பார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்த தினத்தில் தர்மம் செய்வார்கள், சதக்காக்கள் கொடுப்பார்கள், இனிப்புகள் பகிர்வார்கள், அவர்களை நினைவு கூறி இனிப்பு பண்டங்கள் கொடுப்பார்கள். இஸ்லாம் அங்கீகரிக்கக்கூடிய விடயங்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, ஆனால் சிலர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்ததும் பிறை பன்னிரண்டில், ரபீஉல் அவ்வல் மாதம் பிறை பன்னிரண்டில் கண்மணி ரசூலுல்லாஹ் பிறந்தார்கள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்ததும் ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பன்னிரண்டில். சிலர்கள் ஒரு சந்தேகம் ஏற்படும், அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவதா அல்லது மரணித்த தினத்தை நினைவு கூறுவதா என்று ஒரு சில சந்தேகம் ஏற்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, சந்தேகப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரே தீர்வை தருகிறார்கள். ஹயாத்தி ஹைருல் லக்கும், என்னுடைய ஹயாத், நான் உயிரோடு இருந்தது, உங்களுக்கு மத்தியில் வாழ்ந்தது, இந்த உலகத்துடைய மேலால் இருந்தது, ஹைருல் லக்கும், உங்களுக்கு சிறந்தது. ஏன் தெரியுமா? உங்களுடைய செய்திகளை நீங்கள் எனக்கு சொல்லுவீர்கள், நானும் உங்களுக்கு சொல்லித் தருவேன். நான் உங்களுக்கு ஹதீஸை சொல்லுவேன், எப்படி நடக்க வேண்டும் என்று எல்லாம் சொல்லுவேன், நீங்களும் சொல்லுவீர்கள், உங்களுடைய விடயங்களை என்னிடத்திலே முறையிடுவீர்கள். ஓ வஃபாத்தி, என்னுடைய மௌத்து ஹைருல் லக்கும், அதுவும் உங்களுக்கு சிறந்தது. ஏன் தெரியுமா? நீங்கள் நலவு செய்தால் கெடுதி செய்தால் இரண்டும் எனக்கு காட்டப்படும். நீங்கள் நலவு செய்தால் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவேன், நான் சந்தோஷப்படுவேன். நீங்கள் தப்பு தவறு செய்தால் உங்களுக்காக வேண்டி இஸ்தக்பர்து லக்கும், நான் பிழை பொறுப்பு தேடுவேன்.
உங்களுடைய பாவங்களுக்கான மன்னிப்பு தேடுவேன், அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்வேன். கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், இரண்டுமே உங்களுக்கு சிறந்ததுதான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்த தினத்தில் மகிழ்ச்சி அடைவதற்கு எந்த தடையும் கிடையாது. நாங்கள் சந்தேகப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எடுத்துச் சொல்லப்பட வேண்டும், சஹாபாக்குடைய வாழ்க்கை எடுத்துச் சொல்லப்பட வேண்டும், நபிமாருடைய வரலாறுகள் பேசப்பட வேண்டும். சஹாபாக்குடைய வரலாறுகள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், அல்லாஹ்வை நெருங்கியவர்கள், இவர்கள் அத்துணை பேருடைய வரலாறுகளும் சொல்லப்பட வேண்டும். அப்படி சொன்னால் ஒரு நல்ல சமுதாயம் உருவாகும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிக்கடி நினைவு கூர்வதன் முக்கியத்துவம் பற்றிய உரையை வழங்கினார்கள் மௌலவி அல்ஹாஜ் ஃபாசில் அஷ்ரஃபி அவர்கள்.
أول يوم في عمري سمعت أبويا وأمي بيسلوا علي، اللهم صل عليه. حببني في الإيمان، حسسني بالأمان، وتعلقت بيه. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه.
நிகழ்ச்சியில் அடுத்த அம்சம் மலேசியாவின் கோலாலம்பூர் நகரில் இடம்பெற்ற ஆறாவது உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி கவிஞர் பொத்துவில் அஸ்மின் அவர்கள் வாசித்த கவிதையை நாம் உங்களுக்காக வழங்குகின்றோம்.
கருணைமிகு எம்பெருமான் கருணைமிகு எம்பெருமான் மக்கா நகரில் காலார அவ்வேளை நடந்து வந்தார். தெருவழியே ஒரு கிழவி தெருவழியே ஒரு கிழவி தலையில் மூட்டை சுமந்தபடி முனகலுடன் முன்னே வந்தாள். கிறுகிறுப்பு தரும்பயிலில் நடந்து வந்த கிழவி அவள் நிலை கண்டு முன்னே சென்ற திருநபியோ திருநபியோ, என் தாயே என் தாயே, உங்கள் சுமையை நான் தலையில் சுமக்கின்றேன் தருவீர் என்றார். இல்லை நான் இல்லை நான் தொலைதூரம் செல்ல வேண்டும், வீண் சிரமம் உமக்கதற்கு விலகும் என்றாள். வெள்ளை மனம் வெள்ளை மனம் உள்ள நபி அவளை பார்த்து, வெகு தூரம் சென்றாலும் வருவேன் உங்கள் பிள்ளை போல் என எண்ணி தருவீர் என்று பிரியமுடன் அவளிடத்தில் கேட்டு நின்றார். சுல்லென்ற வெயில் பொழுதில் நபிகள் தலையில் சுமையேற்றி அவள் பின்னே நடக்கலானாள். தள்ளாடும் இவ்வயதில் நீங்கள் உங்கள் தாய்மண்ணை விட்டு ஏன் போகின்றீர்கள்? தள்ளாடும் இவ்வயதில் நீங்கள் உங்கள் தாய்மண்ணை விட்டு ஏன் போகின்றீர்கள்? பிள்ளைகள் உள்ளனரா?
பிள்ளைகள் உள்ளனரா என்று அங்கு என்று தொலைதூரம் சென்ற நபி வினவலானார். பொல்லாத ஒரு கொடியோ நீங்கள் முன்னோர் வணங்கி வரும் தெய்வமெல்லாம் பொய்யென்கின்றான். பொல்லாத ஒரு கொடியோன் எங்கள் முன்னோர் வணங்கி வரும் தெய்வமெல்லாம் பொய்யென்கின்றான். அல்லாஹுவை வணங்கட்டாம், அல்லாஹுவை வணங்கட்டாம் என்று சொல்லி ஆத்திரத்தை கிளப்புகிறான், அதனால் போறேன். கல்லெடுத்து அவன் தலையை உடைக்கும் சக்தி கடுகளவும் எனக்கில்லே, அதனால் போறேன். கொள்ளையிலே போகட்டும், முகம்மத் என்னை கொன்றாலும் அவன் பேச்சை கேட்க மாட்டேன். எல்லோரும் அவன் வழியில் போனால் கூட ஒருபோதும் அவன் வழியில் போக மாட்டேன். நில்லேன் நான், நில்லேன் நான் அவனில்லா ஊரை நோக்கி நிம்மதியை தேடித்தான் போறேன் என்றாள். வறுமைப்பூ வறுமைப்பூ தன் வாழ்வில் பூத்த போதும் வயிற்றினிலே கல் சுமந்து நின்ற மன்னர் பொறுமையினை எளிமையினை நேர்மை தன்னை பொக்கிசமாய் வைத்திருக்கும் எங்கள் தூதர் அருமை நபி அல்லாஹ்வின் அருளினாலே அருங்குணங்கள் அத்தனையும் கொண்ட அண்ணல் சிறுமையுடன் அவள் சொன்ன பேச்சை கேட்டு சிறிதளவும் கோபமின்றி தொடர்ந்து சென்றார். கேவலமாய் கேவலமாய் ஒருவரமை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா? கேவலமாய் ஒருவரமை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா? உடனே பேசும் நாவரத்து அவர் கையில் கொடுத்து விட்டு நம் சக்தி என்னவென்று காட்டுவோமா? கேவலமாய் ஒருவரமை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா? உடனே பேசும் நாவரத்து அவர் கையில் கொடுத்து விட்டு நம் சக்தி என்னவென்று காட்டுவோமா? சாபமிட்ட கிழவி அவள் சுமையை தூக்கி சாந்தி நபி சாந்தமுடன் செல்லுகின்றார். சாபமிட்ட கிழவி அவள் சுமையை தூக்கி சாந்தி நபி சாபமுடன் செல்லுகின்றார். கோபம் என்ற சொல்கூட அறியாதந்த கோமகனின் பொறுமை முன் நாங்கள் எங்கே? செல்லுமிடம் செல்லுமிடம் சேர்ந்ததனால் தலையின் சுமையை வள்ளல் மனம் உள்ள நபி இறக்கி வைத்து நல்லபடி வந்துவிட்டோம், நல்லபடி வந்துவிட்டோம் மகிழ்ச்சி உம்மா, நான் சென்று வருகின்றேன் என்றார் பணிவாய். நல்லபடி வந்துவிட்டோம் மகிழ்ச்சி உம்மா, நான் சென்று வருகின்றேன் என்றார் பணிவாய். எல்லையற்ற பேரன்பு உள்ளம் கொண்ட பிள்ளை நீர் யாரென்று கிழவி கேட்டாள். எல்லையற்ற பேரன்பு உள்ளம் கொண்ட பிள்ளை நீர் யாரென்று கிழவி கேட்டாள். அள்ளல் தரும் கொடியவனாய் நீங்கள் சொன்ன பொல்லாத நபி முகம்மது நான் தான் என்றார். அள்ளல் தரும் கொடியவனாய் நீங்கள் சொன்ன பொல்லாத நபி முகம்மது நான் தான் என்றார். சங்கை மிக்க நபி பெருமான் வார்த்தை கேட்டு கங்கை போல் நீர் பெருக அழுத மாது தங்கமனம் படித்தவரே நபியை உம்மை தவறாக பேசியதை மன்னியுங்கள். உங்களது பொறுமையினால் இஸ்லாம் மார்க்கம் உலகமெல்லாம் பரவும் இது உண்மை என்று அங்கமெல்லாம் நடு நடுங்க ஈமான் கொண்டு அண்ணலார் கரம் பற்றி களிமா சொன்னார். அண்ணலார் கரம் பற்றி களிமா சொன்னார்.
மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. இறை தூதராக இருந்தார், மக்கள் தோழராக கலந்தார், நல்ல மனிதராக வளர்ந்தார், பெரும் புனிதராக வாழ்ந்தார். எங்கும் சாந்தி சாந்தி என்றார், பல போர்க்களங்கள் கண்டார், தவறு குகையிலே ஒளிந்தார், மற்றும் போரில் வெற்றி கண்டார். முழு மனிதராக வாழ்ந்தார், இறை மர்மமாக அமைத்தார். மஹ்மூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை.
சீரத்துன் நபவியா மீலாதுன் நபி தின நிகழ்ச்சியில் அடுத்து இடம்பெறுகின்ற அம்சம் மீலாதுன் நபி தின நிகழ்ச்சியின் முக்கியத்துவம் பற்றியும் இனங்களுக்கும் மதங்களுக்கும் இடையிலான நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதில் மீலாது விழாக்கள் எவ்வாறான பங்களிப்புகளை வழங்கியிருக்கின்றன என்ற தலைப்பிலான உரை இடம்பெறுகிறது. இதனை வழங்குகிறார்கள் அல் ஹாஃபில் ஜைனுல் ஆப்தீன் நூரி ஹசரத் அவர்கள்.
அன்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆதம் பெரும் மக்கள் எல்லாத்திலும் நம்மை அன்பு கொண்டே வேத நபி உம்மத்தாக்கிய அந்த வெகு நன்றிக்கு பாதங்கள் மேலும் சிரம் கீழுமாய் பத்து நூறு ஆண்டுகள் ஓதி தவம் செய்தாலும் போதாதுன்னு தக்கல பீரப்பா சொன்னது மாதிரியா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பிறக்க வச்சதுக்கு எவ்வளவுதான் நன்றி செலுத்தினாலும் அது ஈடாகாது. அப்பேற்பட்ட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதமான புனிதமே உருவான வசந்த காலமான ரபியுல் அவ்வல் மாசம் பிறந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். மூமின்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சி கொண்டாட்டம். அதனுடைய வெளிப்பாடாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தமது அருள்மறையில வஅம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், உமது இறைவனுடைய அருட்கொடை எடுத்துச் சொல்வீராக என்று சொல்லுக்கு இணங்கவும் மீலாது விழாக்கள் ஆங்காங்கே துவங்க ஆரம்பித்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மீலாது விழாக்கள் என்பது காலத்தின் கட்டாயம் மட்டுமல்ல, பன்முகத்தன்மை கொண்ட பல இன மக்கள் சேர்ந்து வாழக்கூடிய நம் போன்ற தேசங்களிலே அவசியத்திலும் அவசியம். இதனால பலரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்களுடைய வாழ்க்கை தத்துவங்களையும் புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாகவும் ஒரு காரணமாகவும் இந்த மீலாது விழாக்கள் ஏற்படுத்தும் ஏற்படுத்தியது கடந்த காலங்கள். அதில் எடுத்துக்காட்டாக ஒரு சில நிகழ்வுகள். முன்பு தமிழகத்தில் ஒரு மீலாது விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த மேடையிலே பல தலைவர்களும் மட்டுமல்ல ப-, படித்தோர்களும் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு ஹசரத் அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அழகா எம்பெருமானார் எம்பெருமானார் என்று அழைத்து அழைத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இஸ்லாம் அல்லாத ஒரு நீதிபதி அந்த மேடையில் இருந்தவர் குறுக்கிட்டு, மன்னிக்கவும், நீங்க எம்பெருமானார்னு சொல்றீங்களே, நம் பெருமானார்னு சொன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னது வாஸ்தவம் தான். காஃபத்தல் இன்னாஸ், பூரா மக்களுக்குமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி. அதனால அவர் சொன்னார் நம் பெருமானார்னு சொல்லுங்களேன். இந்த தகவலை அல்லாமா அப்துல் வஹாப் சாஹிப் ஹசரத் அவங்க தித்திக்கும் திறமையில எழுதியிருக்கிறாங்க. மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வாக்குல மலேசியாவினுடைய மாகாணங்கள்ல ஒன்றுதான் சராவாக் அப்படிங்கிறது. அப்ப மலேசியா கவர்மெண்ட் சுதந்திரம் அடையக்கூடிய அந்த தருணத்துல அங்குள்ள மலாய் பேசும் முஸ்லிம் மக்கள் ரெண்டு கோஷ்டி ஆயிட்டாங்க. ஒரு பிரிவினர் பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஆதரவாகும், மற்றொரு பிரிவினர் பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராகும். இப்படி நீர் பூத்த நெருப்பா பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது அங்கு வாழ்ந்த தென்னிந்திய முஸ்லிம்கள் அவங்க முஸ்லீம் லீக் சார்பில் என்ன செஞ்சாங்க, இவங்களெல்லாம் ஒன்றிணைக்கணும்னு யோசிச்சாங்க. மட்டுமல்ல, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தும் உண்டாக்கணும். அதனால என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல முதன் முதல்ல சவுத் இந்திய முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க, அங்க மீலாது விழா ஒன்றை ஏற்படுத்துறாங்க. அங்க மௌலிது ரசூல்னு சொல்லுவாங்க. ஒரு பிரம்மாண்டமான விழா ஆர-, எடுத்து நடத்துறாங்க. அங்குள்ள எல்லா மக்களும் அழைக்கப்பட்டு பிரிந்து கிடந்த மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சாங்க. இப்படி பல மாற்றங்களையும் பல நலவுகளையும் ஏற்படுத்தியதுதான் மீலாது விழாக்கள். திண்டுக்கலுக்கு பக்கத்துல மானாமூனா கோயில் அழகான ஒரு ஊர் உண்டு. அந்த ஊர்ல பள்ளிவாசல் வளாகத்திலேயே கொழும்பு சையது முகமது ஆலிம்னு ஒரு சீதேவி நல்லடக்கமா இருக்கிறாங்க. இவங்களுடைய பிளாஷ்பேக் என்னன்னு கேட்டா, இவங்க பிறந்த நாடு ஸ்ரீலங்கா. அவங்க இளம் வயசுல இருக்கும்போது ரொம்ப சூட்டிக்கா இருப்பாங்க. மார்க்கத்தில் இதுல கொஞ்சம் முன்ன பின்னத்தான் அவங்க இருந்தாங்க. மட்டுமல்ல, அவங்களுடைய இந்த மாற்றத்துக்கும் திருத்தத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? அப்பொழுது அவங்க இளம் பருவத்தில் இருக்கும் பொழுது ஒரு மீலாது விழா ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழியே வந்தவங்க இவங்க மிளகா ரொம்ப அதிகமா சாப்பிடுவாங்களாம், ரொம்ப காரமானவங்க. மீலாது விழாவின் ஓரத்தில் நின்று அந்த பயானை கேட்டாங்க. மனம் மாற்றம் ஏற்பட்டது. உடனே என்ன செஞ்சாங்க, தூக்கி போட்டுட்டு நேர இந்தியாவுக்கு வந்தாங்க. வந்து வேலூர்ல பாக்கியாத்து சாலிஹாத் மதரசால சேர்ந்து ஓதி ஆலிம் பட்டம் பெற்றுட்டு சொ-, சொந்த தாய்நாட்டுக்கு போறாங்க. போய் அங்குள்ள மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்க வேலை அவங்களுக்கு பொண்ணு பேசியாச்சு. கல்யாணம் நடக்க போறதுக்கு முன்னால பொண்ணு சொல்லி விட்டுச்சான், கொஞ்சம் தாடியை எடுத்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு சொல்லி விட்டுச்சான். இதை கேட்ட உடனே அதிர்ச்சி ஆகி போய் ஒரு சுண்ணத்தை முடிக்க போய் கல்யாணத்துக்கு முன்னாலேயே ஒரு சுண்ணத்தை எடுக்க சொல்றாங்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி எத்தனை சுண்ணத்தை மௌத்தாக்க சொல்லுவாங்களோன்னு பதறி துடிச்சு போய் எனக்கு கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு நாட்டை விட்டு இங்க வந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு மீண்டும் வந்து சுபஹானல்லாஹ், கொழும்பு சையது முகமது ஆலிம் ஒவ்வொரு கிராமமாக பட்டி தொட்டியெல்லாம் நடந்தும் மாட்டு வண்டியிலும் போய் போய் என்ன செஞ்சாங்க, சன்மார்க்க பிரச்சாரங்களும் சீர்திருத்தங்களும் பண்ணாங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நன்றி கூறும் பொருட்டு தமிழ் பேசும் மக்கள் தமிழகத்துல கொழும்பு சையது முகமது ஆலிம் மதரசாக்களும் பள்ளிக்கூடங்களும் இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சீதேவியான சையது முகமது ஆலிம் அவங்க இந்த சமுதாயத்துக்கு கிடைச்சிருக்காங்கன்னு சொன்னா ஒரு மீலாது விழா ஏற்படுத்திய திருப்பு முனைதான். இப்படி வரலாறு நெடுகில் நாம் பார்க்கின்ற பொழுது சுபஹானல்லாஹ் சொல்லி மாடாது அவ்வளவு பெரிய மாற்றங்களையும் நலவுகளையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்துவதற்கு காரணியாக இந்த மீலாது விழாக்கள் அமைந்திருக்கின்றன. ஆகவே மீலாது விழாக்களை இன்னும் எழுச்சியோடும் ஒவ்வொரு ஊர் மஹல்லா மக்களும் நடத்துவோமாக.
أول يوم في عمري
நேர்கள் இதுவரை இன மத நல்லிணக்கத்திற்காக மீலாதுன் நபி விழாக்கள் கடந்த காலத்தில் வழங்கிய பங்களிப்புகள் பற்றிய உரையை கேட்டீர்கள். உரையை வழங்கினார்கள் அல் ஹாஃபில் ஜைனுல் ஆப்தீன் நூரி ஹசரத் அவர்கள். சீரத்துன் நபவியா மீலாதுன் நபி தினத்தையொட்டி இடம்பெற்ற விசேட நிகழ்ச்சி கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு மீலாதுன் நபி தின சிறப்பு நிகழ்ச்சியில் நேர்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل وسلم وبارك عليه.
सलाम अलैका या रसूल सलाम अलैका।
நேர்கள் இதுவரை சீரத்துன் நபவியா மீலாத் தின விசேட சிறப்பு நிகழ்ச்சி கேட்டீர்கள்.
दम को मारे हश्र में सब एक किनारे
தொகுத்தளித்தவர் ஃபஸ்ஹான் ஏ நவாஸ்.
आ गए जब वो तो सारे आ गए जब वो तो
நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது நலீம்.
उनको पुकारे या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका।